ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumar T N P S C Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னெண்டாம் வகுப்பில் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் இருக்கிற முதல் பாடத்தை பார்க்க போகிறோம். முதல் பாடம் வந்து இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற பாடம். இந்த பாடத்தை நம்ம ஷார்ட் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை தான் நம்ம சிம்பிளாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும்போது என்னப்பா இவ்வளோ எளிமையாவா இந்த பாடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோதான் இந்த பாடத்தில் இருக்குது. ஆனால் இந்த பாடத்தை பார்க்கும்போது ரொம்ப பெருசாக இருக்கும், நிறைய டேட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே நம்ம கீழ் வகுப்பில் படித்தது தான். பத்தாம் வகுப்புலேயும் ஒன்பதாம் வகுப்புலேயும் எட்டாம் வகுப்புலேயும் நீங்கள் என்ன படிச்சிருப்பீங்களோ அதை கொஞ்சம் இங்கே விரிவாக கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த பாடத்தில் வந்து அறுபது எழுபது சதவிகிதம் வந்து வெறும் கதை தான். ஸோ நீங்கள் அதை படிக்கவே தேவையில்ல, ஜஸ்ட்டு வாசிக்கணும், சரிங்களா? மீதம் இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, இந்த பாடத்தை ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கிறோம். இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பை பற்றியும் அதனுடைய சிறப்பம்சங்களை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம், சிம்பிளாக பார்க்க போகிறோம். இன்னொரு வீடியோவில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடந்த ஆரோக்கியமான விவாதங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒரே வீடியோவில் போட்டு குழப்பினோம்னா எல்லாமே உங்களுக்கு படிக்கவே இன்ட்ரெஸ்ட் வராது, நீங்கள் படிக்கிற மைண்டே விட்டுருவீங்க, சரிங்களா? அதனால் நம்ம இன்றைக்கி எளிமையாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி உருவாக்கப்பட்டது, அதனுடைய சிறப்பம்சங்கள் என்னங்கிறத மட்டும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, பாடத்துக்குள்ளே போகலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னா, அரசியல் நிர்ணய சபைன்னு ஒரு சபை இருக்குதுங்க. அந்த சபையால் உருவாக்கப்பட்டது, சட்டப்பூர்வமாக உருவாக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் அரசியல் நிர்ணய சபை இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அதாவது சில நாடுகளில் இருக்கும், சில நாடுகள் இருக்காது. இப்போ உதாரணமாக சொல்லணுன்னா சுவிட்சர்லாந்து அப்படிங்கிற நாட்டை எடுத்துக்கோங்களேன். இந்த நாட்டில் அரசியல் நிர்ணய சபையெல்லாம் கிடையாது. பொதுமக்கள் அனைவருமே ஒன்றா கூடி பொது வாக்கெடுப்பு நடத்துவாங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்களே நிறைவேற்றிக்குவாங்க. புரியுதுங்களா? எல்லா மக்களும் போய் சட்டம் வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இந்தியாவில் அப்படி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. நமது சார்பாக நம்முடைய பிரதிநிதிகள் எம்எல்ஏ, எம்பி அவங்க தான் நமக்கு வேணுங்கிறத டிசைட் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? இப்படி ரெண்டு முறையாக அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படும். இந்தியாவில் அரசியல் நிர்ணய சபையால் எழுதப்பட்டிருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு அடிப்படையான சட்டம். இந்த சட்டத்தில் மாற்றம் கொண்டு வர்றது யாரால் முடியும்னா பார்லிமெண்டால் தான் முடியும். மாநில சட்டமன்றம் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. பார்லிமெண்ட்டு மட்டும்தான் மாற்றம் பண்ண முடியும். சரி, அப்படி பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் ஆமாம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பல முறை திருத்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக கோர் பாயிண்டாக இருக்கிற முகவுரையை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்திருக்காங்க. எப்போ திருத்தினாங்கன்னா, இந்திரா காந்தி அவங்க பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தேசிய அவசர நிலையை அறிவிச்சிருந்தாங்க. அப்பொழுது தான் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதன் மூலம் முகவுரையை திருத்தினாங்க. முகவுரையில் வார்த்தையை கட் பண்ண முடியுமான்னு கேட்டால் கட் பண்ண முடியாது. ஏதாவது புதிய வார்த்தையை சேர்க்கலாமே தவிர்த்து ஏற்கனவே இருக்கிறத நம்மளால் நீக்க முடியாது. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா புதியதான வார்த்தைகளை சேர்த்திருக்காங்க. என்ன சேர்த்திருக்காங்கன்னு பாருங்களேன். இறையாண்மை கொண்ட குடியரசுன்னு முன்னாடி இருந்தது, அதை இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு அப்படின்னு மாற்றிட்டாங்க.
எப்படி அதிகப்படுத்தியிருக்காங்க பாருங்கள். நாட்டின் ஒற்றுமைன்னு ஒரு வார்த்தை இருந்ததுங்க. இதை நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு அப்படின்னு மாற்றிட்டாங்க. இதை எப்போ மாற்றினாங்க அப்படிங்கிறதான் முக்கியம், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு முகவுரையை மாற்றினாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய சிறப்பியல்புகளை பார்க்க போகிறோம். ரொம்ப பேசிக்காகவே நீங்கள் தெரிஞ்சிட்டா போதும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் உலகத்திலேயே நீளமாக எழுதப்பட்டது. ரொம்ப நீளமான கான்ஸ்டியூஷனுங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். இறுக்கமும் நெகிழ்வுத்தன்மையும் இரண்டும் கொண்டது. அதாவது சில ஏரியாவை திருத்தலாம், சில ஏரியாவை திருத்த முடியாது. அதுலேயும் சில ஏரியாக்களை ஈஸியாக திருத்தலாம், சில ஏரியாக்களை திருத்த ரொம்ப கஷ்டப்படணும். இப்படி இரண்டு தன்மைகளை கொண்டது. நாடாளுமன்ற ஆட்சி முறை கொண்டது. மத்தியில் பாராளுமன்றம் இருக்குது, மாநிலங்களில் சட்டமன்றம் இருக்கிறது. வயது வந்தோர் வாக்குரிமை கொண்டது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்க நேரடியாக தங்களுடைய பிரதிநிதிகளை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுதந்திரமான ஒருங்கிணைந்த நீதி அமைப்பு இருக்குது. இந்தியாவில் நீதித்துறை சுதந்திரமாக செயல்படுகிறது. அப்புறம் அரசியலமைப்பில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக மூணு விஷயங்களை கொடுத்துருக்காங்க. பகுதி மூணில் அடிப்படை உரிமைகளை கொடுத்துருக்காங்க, ஆறு தலைப்பில் வச்சுருக்காங்க. பகுதி நாலில் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை வச்சுருக்காங்க. பகுதி நாலில் ஆன்னு ஒன்று இருக்குங்க, இதில் அடிப்படை கடமையை வச்சுருக்காங்க. இந்த மூன்று ஏரியாவும் முக்கியம், டைரெக்டாகவே எக்ஸாமில் கேட்பாங்க. இதை ஜஸ்ட்டு நம்ம பார்க்கலாமா? முதல்ல பார்க்குறது குடியுரிமை. குடியுரிமையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ஒற்றை குடியுரிமை தான் இருக்குது. இந்த குடியுரிமை சட்டத்தை எப்போ திருத்தினாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி திருத்தினாங்க. குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தில் தான் திருத்தம் பண்ணியிருக்காங்க. இந்த சட்டத்தை பற்றி நீங்கள் எட்டாம் வகுப்பில் விளக்கமாக படிச்சிருப்பீங்க. நீங்கள் இன்னும் அந்த பாடத்தை பார்க்கல அப்படின்னா நாமளே ஷார்ட் நோட்ஸாக போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே கூட லிங்க் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள், அப்புறம் அந்த வீடியோவையும் பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் கொண்டு வரப்பட்ட குடியுரிமை சட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திருத்தம் பண்ணாங்க. இந்த திருத்தத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒருத்தர் இந்தியாவில் பன்னெண்டு மாதங்கள் ஒரு வருடம் தங்கியிருந்தாலோ அரசு பணியில் இருந்தாலோ அவருக்கு குடியுரிமை வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரி திருத்தத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்தது அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் எங்கே இருக்குது? மூன்றாவது பகுதியில் இருக்குது. ஆறு தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஆறு அடிப்படை உரிமை இருக்குது. ஆனால் முன்ன பார்த்தீங்கன்னா ஏழு அடிப்படை உரிமை இருந்தது, இப்போ ஒன்று நீக்கிட்டாங்க. எதை நீக்கினாங்க? சொத்துரிமையை நீக்கினாங்க. முன்னாடி எங்கே இருந்ததுன்னா உறுப்பு முப்பத்தி ஒன்று ஆ, அதாவது சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்று ஏழை வச்சுருந்தாங்க. சொத்துரிமையை அடிப்படை உரிமையை வச்சுருந்தாங்க. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணினாங்க. அந்த திருத்தத்தின் மூலமாக அப்படியே அலையக்கா எடுத்துகிட்டு போய் சட்டப்பிரிவு முந்நூறு ஏ முந்நூறு ஆவில் வச்சுட்டாங்க. இது இப்போ சட்ட உரிமையாக இருக்குது. அடிப்படை உரிமை கிடையாது, சட்ட உரிமை. இதை கேட்டிருக்காங்க, கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், கல்வி அப்படிங்கிறதும் அடிப்படை உரிமையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதன்படி சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஆ, அதாவது இருபத்தி ஒன்று ஏ அப்படிங்கிறத இணைச்சாங்க. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆறு முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட அனைவருக்கும் இலவச கல்வி, கட்டாய கல்வி கொடுப்பது அரசுடைய கடமை, அதை வாங்குவது அவர்களின் உரிமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எல்லாம் முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமை ஆரம்பத்தில் இல்லை. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பண்ணியிருப்பாங்க. அந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம்தான் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு அடிப்படை கடமை இருக்குங்க. அடிப்படை கடமையை பற்றியும் நம்ம ஷார்ட் நோட்ஸ் போட்டிருக்கோம், அதுவும் ஷார்ட்கட்டோட போட்டிருக்கோம். அந்த லிங்கையும் வீடியோக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன், சரிங்களா? வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த அடிப்படை கடமை எங்கே இருக்குதுன்னா பகுதி நாலு ஆல ஐம்பத்தி ஒன்று ஆ அப்படிங்கிற சட்டப்பிரிவில் இருக்குது. பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்குது. அடுத்து அரசியலமைப்பு எப்படி தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுருக்கமாக பார்த்தா போதும், ஏன்னா டென்த்தில் வந்து விளக்கமாக படிச்சிருப்போம். இங்கே பாயிண்ட்ஸ் கம்மியாக தான் இருக்குது. இந்தியாவில் இருந்த மாகாண சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து மறைமுக வாக்கெடுப்பின் மூலமாக அரசியல் நிர்ணய சபையுடைய உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன் அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது அப்படின்னா, கேபினட் மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சரவை தூதுக்குழு அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டிருக்கும். அதன் உறுப்பினர்கள் மாநில சட்டமன்ற உறுப்பினர்களால் மறைமுக தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்கன்னா, மக்கள் தொகை பத்து லட்சத்துக்கு ஒருத்தர் அப்படிங்கிற வீதத்தில் தேர்வு செய்யப்பட்டிருப்பாங்க. மாநிலங்கள்லேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. சுதேச அரசுகள்லேருந்து தொண்ணூற்றி மூணு பேர் வந்திருப்பாங்க. அரசியல் நிர்ணய சபையுடைய முதல் கூட்டம் எப்போ கூடுச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி கூடிச்சு. காலை பதினோரு மணிக்கு டெல்லியில் இருக்கிற அரசியலமைப்பு அரங்கம் அப்படிங்கிற அரங்கத்தில் கூடிச்சு. முதல் கூட்டத்துடைய கூட்டப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தற்காலிக தலைவர் தேர்தல், அதாவது தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுக்கிறது. தற்காலிக தலைவராக யாரை தேர்ந்தெடுத்தாங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவரை தேர்ந்தெடுத்தாங்க. இவரை பரிந்துரை பண்ணது யாருன்னா ஆச்சாரிய ஜே பி கிருபாலினி. இவர் தான் பரிந்துரை பண்ணியிருப்பார். இவர் ஐக்கிய மாகாணத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். யார்? ஆச்சாரிய ஜே பி கிருபாலினி. அவர் தான் சொல்லியிருப்பார் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி கூடியிருக்கு. அடுத்து அரசியல் நிர்ணய சபை வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இறுதியாக இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இரநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு ஏற்றுக்கொண்டார்கள். இதுவும் முக்கியம். எத்தனை பேர் கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிட்டாங்கன்னு கேட்பாங்க. இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் கையெழுத்திட்டு ஏற்றுக்கொண்டார்கள். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஆரம்பித்து இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை விவாதங்களுடைய மொத்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தொகுதியாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் எதையெல்லாம் வச்சுக்கலாம், எதையெல்லாம் நீக்கிடலாம் அப்படின்னு பன்னெண்டு தொகுதிகளாக விவாதம் பண்ணியிருக்காங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பின் மூல ஆதாரங்கள், அதாவது முக்கியமான அம்சங்களை எந்தெந்த நாட்டிலிருந்து எடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதையும் கேட்பாங்க, எந்த நாட்டிலிருந்து எது எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது முக்கியம், இதையும் கேட்பாங்க. சரி, பார்க்கலாமா? முதல் நாடு வந்து பிரிட்டன். பிரிட்டன்னா இங்கிலாந்து. இங்கிலாந்துலேருந்து என்னென்ன எடுத்தாங்க அப்படின்னா நாடாளுமன்ற அரசு. இந்தியாவில் பார்லிமெண்ட் இருக்கா? இந்த பார்லிமெண்ட்டுங்கிற மெத்தேடு இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஒற்றை குடியுரிமை, எல்லாத்துக்கும் ஒரே குடியுரிமை தானே, இதுவும் இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. சட்டத்தின் ஆட்சி, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம், எல்லாருக்கும் சட்டம் பொது அப்படிங்கிறதும் இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. நாடாளுமன்ற செயல்முறைகள், நாடாளுமன்றத்தில் என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்களோ அது எல்லாமே இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இடைக்கால தடையாணைகள், இதுவும் இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இது எல்லாமே எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்கு? இங்கிலாந்தில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து அமெரிக்காவுக்கு போகிறோம். அமெரிக்காவிலேருந்து என்னென்ன எடுத்திருக்காங்க? அடிப்படை உரிமைகள் எடுத்திருக்காங்க, நீதி சீராய்வை எடுத்திருக்காங்க, குடியரசுத் தலைவரை எப்படி பதவி நீக்கம் பண்ணணும், எப்படி தீர்மானம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகளையும் குடியரசு துணைத் தலைவரையும் பதவி நீக்கம் செய்யும் முறை, எப்படி பதவி நீக்கம் பண்ணுறது அப்படிங்கிறதையும் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கு? அமெரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து அயர்லாந்து. அயர்லாந்துலேருந்து ஒன்றே ஒன்று தான் எடுத்திருப்பாங்க, அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள். இதை வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. கேட்டிருக்காங்க, முன்னாடி கேட்டிருக்காங்க. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் எங்கிருந்து எடு பெறப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. அயர்லாந்துலேருந்து பெறப்பட்டது. அடுத்து கனடாவுக்கு போகிறோம். கனடாவிலேருந்து என்ன எடுத்திருக்காங்க? ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி. மத்திய அரசாங்கம் வலுவாக இருக்கணும், மாநிலங்களும் இருக்கணும், கூட்டாட்சியாக இருக்கணும் அப்படிங்கிறத கனடாவிலேருந்து எடுத்திருக்காங்க. மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல், அதாவது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல் மேலே மத்திய கவர்மெண்ட்டு சட்டம் போடும், மாநில பட்டியல் மீது மாநில பட்டியல் சட்டம் போடும். பொதுப்பட்டியல் மீது ரெண்டு பேருமே சட்டம் போடலாம். ஆனால் இதில் வந்து முரண்பாடு வரும்பொழுது மத்திய அரசாங்கம் போடுற சட்டம் தான் செல்லுபடியாகும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. பொதுப்பட்டியல் என்பது மத்திய அரசாங்கத்திடம் இருக்கிறது. இந்த முறை வந்து கனடாவிலிருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம். மாநிலங்களில் ஆளுநர் நியமிக்கிறாங்க இல்லையா, அது எங்கே எடுக்கப்பட்டிருக்கு? அது கனடாவிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. உச்ச நீதிமன்றத்துடைய அறிவுரை அதிகார வரம்பு, அவங்களுடைய அறிவுரை வரம்பு என்ன அப்படிங்கிறதையும் கனடாவிலேருந்து எடுத்திருக்காங்க. இது எல்லாமே வந்து கனடாவிலேருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவிலேருந்து என்ன எடுத்திருக்காங்க பாருங்கள், வணிகத்தையும் வர்த்தக சுதந்திரத்தையும் எடுத்திருக்காங்க. நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் கூட்டு கூட்டம், ரெண்டு அவைகளையும் எப்படி கூட்டுறது அப்படிங்கிறதையும் ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து ஜெர்மனி. ஜெர்மனியிலிருந்து என்ன எடுத்திருக்காங்க? நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு. நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை எப்படி பறிக்கலாம் அப்படிங்கிறத ஜெர்மனியிலிருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து சோவியத் யூனியன், முன்னாள் சோவியத் யூனியனுங்க, இன்றைக்கி வந்து ரஷ்யா. அங்கிருந்து என்ன எடுத்திருக்காங்க? அடிப்படை கடமைகள் எடுத்திருக்காங்க. முகப்புரையில் நீதியின் மாண்புகள் எடுத்திருக்காங்க. அதாவது சமூக பொருளாதார அரசியல் மாண்புகள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே சோவியத்திலேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்து பிரான்ஸ். பிரான்ஸ்லேருந்து என்ன எடுத்திருக்காங்க?
குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இது எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க. அடுத்து தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவிலேருந்து அரசியலமைப்பு திருத்த முறை, அரசியலமைப்பை எப்படி திருத்தலாம் அப்படிங்கிற முறையை எடுத்திருக்காங்க. மாநிலங்களவை உறுப்பினர்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது எடுத்திருக்காங்க. இந்த ரெண்டும் வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த நாட்டிலேருந்து எது எடுத்தாங்கங்கிறது முக்கியம். இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உறுப்பு எழுபத்தி ஒன்பது. அதாவது இந்திய நாடாளுமன்றத்தை பற்றி சொல்லுதுங்க. இந்தியாவில் நாடாளுமன்ற மக்களாட்சி இருக்குது, அதை பற்றி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு எழுபத்தொம்போது. இது என்ன சொல்லுதுன்னா, நாடாளுமன்றம் அப்படின்னா மூன்று பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. குடியரசுத் தலைவர் இருப்பார், மாநிலங்களவை இருக்கும், மக்களவை இருக்கும். இதை நம்ம பத்தாம் வகுப்புலேயே டீட்டெயிலாக படிச்சிருப்போம். ஜஸ்ட்டு என்னங்கிறத மட்டும் ரீகால் பண்ணிக்கலாம். முதல்ல குடியரசுத் தலைவரை பார்க்குறோம். குடியரசுத் தலைவரை யார் தேர்ந்தெடுப்பாங்க? நாடாளுமன்றத்துடைய ஈரவைகளின் உறுப்பினர்கள், மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க. இவரும் வந்து நாடாளுமன்றத்துடைய ஒரு அங்கம்தான். அடுத்து மாநிலங்களவை. மாநிலங்களவையில் மொத்தம் இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க. இதில் இரநூத்தி முப்பத்தெட்டு உறுப்பினர்கள் மாநிலங்களில் இருக்கிற சட்டமன்றங்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. பன்னெண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார். இந்த மாநிலங்களவையுடைய பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள். இது நிரந்தரமான அமைப்பு, கலைக்க முடியாது. ஏன்னா இந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து பதவியிலிருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டே இருப்பாங்க, புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த அமைப்பு என்பது நிரந்தரமான அவை, கலைக்க முடியாது. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மக்களவை. மக்களவைன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தைந்து உறுப்பினர்கள் மொத்தமாக இருக்கிறாங்க. ஐநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக இருக்காங்க. ரெண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார். ஆனால் இன்றைக்கி வந்து ரெண்டு உறுப்பினர்கள் இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. இந்த முறையை நீக்கிட்டாங்க. என்ன சட்ட திருத்தத்தின் மூலம் இந்த முறை நீக்கப்பட்டது? ரெண்டு ஆங்கிலோ இந்தியர்கள் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டார்கள், எந்த ஆண்டு நீக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சவங்க இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் பாலிட்டியை டீட்டெயிலாக படிச்சிருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம். தெரியாதவங்க கமெண்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பை பற்றி நம்ம சுருக்கமாக பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இந்த பாடத்துடைய முதல் பகுதி முடிஞ்சது. இரண்டாவது பகுதியும் ரொம்ப சிம்பிள் தான். தமிழ்நாட்டுடைய மாநில சட்டமன்றத்தில் நடந்த சுவாரஸ்யமான சில தகவல்களை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் லைக் போடுறீங்கன்னு பார்க்கலாம். அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். குறிப்பாக பன்னெண்டாம் வகுப்பு எக்கனாமிக்ஸ்க்கும் பன்னெண்டாம் வகுப்பு ஹிஸ்ட்ரிக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், நான் ப்ளேலிஸ்ட்டுக்கான லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, வீடியோ பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க.
அடுத்த பார்ட்டை ரெடி பண்ண உடனே வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் நான் வச்சிடுறேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்த பாகம் ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.